எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கை மேலே ஒரு மிகப்பெரிய பற்று இருக்கும். அந்த பற்றுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு ஆசை, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நோக்கம், எதுவாக வேணால் வச்சுக்கலாம். ஸோ நமக்குன்னு வாழ்க்கையில் அடையிறதுக்கு ஏதாவது ஒரு குறிக்கோளோடு தான் நம்ம எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி வாழ்கிற அந்த வாழ்க்கையில் நம்மளோட லட்சியத்தை, நம்மளோட குறிக்கோளை நம்ம அடைஞ்சோமா, நம்ம எல்லாரும் அடைஞ்சோமா அப்படின்னு கேட்டால் அதில் பெரும்பாலானவங்களால் அடைய முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா, அதுக்கு காரணம் நம்ம அப்படிங்கிறத விட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லணும். எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு ஒருத்தர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அவங்கள பார்த்து அவங்கள மாதிரி நம்ம வாழ்க்கை இல்லையே, அவங்களுக்கு இப்படி நடக்குது நம்மளுக்கு நடக்கலையே அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடையே நம்மளோட இந்த நாட்களை நம்ம வீணாக செலவழிக்கிறது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. இது உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் ரொம்ப சுலபமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டோன்னா, ஒரு சின்ன கற்பனை. இப்போ நீங்கள் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கிறீங்க. ஒரு மணிக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு நிதானமாக கார் ஓட்டு போயிட்டுருக்கீங்க. உங்கள் காருக்கு பின்னாடி ஒரு கார் ஒன்று வருது. அதோட ஹார்ன் சத்தம் உங்களுக்கு காதை கிழிக்கிற அளவுக்கு கேட்குது. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி வழியாக நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தா ஒரு காஸ்ட்லியான காரில், விலை உயர்ந்த ஒரு காரில் ஒரு இளைஞன் அந்த காரை ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கிறான். ஸோ அவன் உங்கள் காரை முந்தி போகிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவனை விட வேகமாக முன்னாடி போகணும் அப்படின்ற எண்ணத்தில் 70 கிலோமீட்டரில் பயணம் பண்ணிட்டு இருந்த நீங்கள் உங்களோட வேகத்தை 80 கிலோமீட்டருக்கு அதிகரிக்கிறீங்க. அவன் என்ன பண்ணுறான், அவனும் 80 கிலோமீட்டர் வேகத்தை அதிகரித்து உங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டுருக்கிறான். நீங்கள் 80லேருந்து இப்போது 90க்கு மாற்றுறீங்க. அவனும் 80லேருந்து 90க்கு மாற்றி உங்களுக்கு இணையாக வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கிறான். ஸோ கொஞ்சம் கூட அவனுக்கு சளைச்சவங்க நம்ம கிடையாதே அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் உங்களோட வேகத்தை 110 அப்படின்னு உயர்த்துறீங்க. அவனும் 110க்கு வர்றான். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, 120ஆக மாற்றி படு பயங்கரமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ இதோட முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத, என்னவா ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வேகத்தை அதிகரித்து போகும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களோட கற்பனையிலே விட்டுறேன். இப்போ நீங்கள் இந்த கற்பனை ஓட்டத்தை இதோடு நிப்பாட்டிட்டு இப்போ நான் உங்ககிட்ட கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் யோசித்து உங்களுக்குள்ள பதிலை சொல்லிக்கோங்க. இப்போ நான் கேட்க போகிற கேள்வி சாதாரண கேள்வி இல்லை, ஒரு இமாலய கேள்வி. என்னென்னா, இப்போது உங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறது நீங்களா இல்லை அந்த இளைஞனா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள்.
ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் இயற்கையை ரசித்த மாதிரி சில்லுன்னு காற்று வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டே அமைதியாக பாதுகாப்பாக வண்டி ஓட்டிகிட்டு இருந்த நீங்கள் இப்போது ஒரு 120 கிலோமீட்டர் வேகத்தில் ரொம்ப பாதுகாப்பே இல்லாத ஒரு பயணத்தை ரொம்ப கடும் கோபத்தோடு மேற்கொண்டுட்ருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற மற்ற மனுஷங்க தான். ஸோ வாழ்க்கையையும் இப்படித்தான் பல பேர் மற்றவங்கள பார்த்து அவங்களோட வாழ்க்கை மேலே ஒரு பொறாமை கொண்டு அவங்களுக்கு இருக்கிறது நம்மளுக்கு இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு கடும் கோபத்தோடு அவங்க வாழ்க்கையை அணுகிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் மிகப்பெரிய தவறு. ஏன்னா நமக்குன்னு விதித்த வாழ்க்கை, நமக்குன்னு இருக்கிற உறவுகள், நமக்குன்னு இருக்கிற ஒரு குடும்ப பின்னணி, இது எல்லாமே நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன வேணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும். ஸோ இதெல்லாம் யோசித்து தானே நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும். ஸோ நம்ம வாழ்கிற வாழ்க்கைன்றது ரொம்ப குறுகிய நாட்களை கொண்ட ஒரு நீண்ட வாழ்க்கை. குறுகிய நாட்களா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், யோசிச்சு பாருங்கள். ஒரு மனுஷனோட சராசரி ஆயுட்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 60 வருஷம். இந்த 60 வருஷத்தில் ஒரு 20 வயசு வரை நம்மளோட வாழ்க்கையை நம்மளோட பெற்றவங்களை சார்ந்து வாழ்ந்துடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை நம்மளோட சுயமாக அணுகி கொண்டு போகிறது ஒரு மனப்பக்குவம் நம்மளுக்கு அந்த வயசில் இருக்காது. அந்த 20 வருஷத்தை நம்ம வாழ்ந்ததாகவே கணக்கெடுத்துக்கூடாது. ஸோ அதை கழிச்சிருங்க. கழிச்சிட்டா மீதி இருக்கிறது 40 வருஷம். இந்த 40 வருஷத்தில் கடைசி 10 வருஷம், அதாவது 50 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, நம்மளோட குழந்தைங்களை சார்ந்து நம்மளோட அந்த வாழ்க்கை கடைசி 10 வருஷம் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அது வந்து அவங்களோட நலன் கருதி நம்ம அவங்க கூட சார்ந்து வாழ்கிற மாதிரி அமையலாம். சில பேருக்கு அவங்களோட இயலாமையினாலையும் குழந்தைங்களை சார்ந்து வாழ்க்கை அமையலாம். ஸோ எப்படி இருந்தாலும் அந்த கடைசி 10 வருஷம் அப்படிங்கிறது நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. அப்படி பார்த்தோன்னா இடைப்பட்ட இருக்கிற 30 வருஷம் மட்டும்தான் நீங்கள் உங்களுக்காக உங்களோட சுயாதீனமாக வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்க முடியும். 30 வருஷம்னா பார்க்கும்போது தான் 30 வருஷமாக தெரியும். ஆனால் அந்த 30 வருஷத்தை நாளாக கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு 12,000 நாட்கள் தான். இந்த 12,000 நாட்கள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இருக்கிற கவுண்டபிள் டேஸ். நீங்கள் எவ்வளோ நாள் வாழ்ந்தீங்க அப்படிங்கிறது இதை வச்சு தான் நம்ம கணக்கெடுக்க முடியும். ஸோ அந்த 12,000 நாட்களை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக, சந்தோஷமாக, ரிலாக்ஸாக கொண்டு போக முடியுமோ கொண்டு போகிறது தான் பாதுகாப்பான பயணம். அதனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்காமல், கவலைப்படாமல் உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக, பாதுகாப்பாக வாழுங்க. மீண்டும் ஒரு அருமையான தகவல்களோட சந்திப்போம். நன்றி.